திருச்சிற்றம்பலம். திருப்புடைமருதூர் தலமகிமை. இந்திரன் மருதாக நிற்க அதனூடே சிவபெருமான் லிங்கமாகத் தோன்றி அருள் செய்தமையால் அத்தலம் திருப்புடைமருதூர் என்று பெயர் செப்பினார்கள். இத்திருத்தல தீர்த்தத்தில் மூழ்குவோர்கள் இருந்துயர் நீங்கி இறைவனது பதத்தைச் சார்வர். சுரேந்திர மோட்ச தீர்த்தத்தில் தைப்பூசத்தில் மூழ்கி மருதூர் வாழும் நம்பனை போற்றுவோர்கள் தீவினை அகன்று இன்பமிகுந்த மோட்ச வீட்டை பெறுவர். சிவபெருமான் கோயில் சூழ்ந்ததும் ஆறு நதிகள் கூடும் இடமுமாகிய முக்கூடலில் மூழ்குவார்கள் மேலான கதியை பெறுவர். சந்திரனைச் சூடியுள்ள சிவபெருமான் வாழும் திருப்புடைமருதூரின் மேன்மை பிரம்மனாலும் சொல்லுதற்கு அரிது. தெரிந்த மட்டும் சிறிது சொல்லினேன். அங்குள்ள தீர்த்தங்களை எல்லாம் சொல்லுகின்றேன் கேளுங்கள் என சூத முனிவர் சொல்லுகின்றார். பொருணை மாநதியின் தென்பாகத்தே பொருந்தியுள்ளது துர்கா தீர்த்தம். துர்க்கை வரம் பெற்றது ஆகும். இத்தீர்த்தத்தில் ஆடி சத்தி பள்ளத்திற் காளியின் இருபதம் தரிசிப்போர்கள் இன்ப வீடு எய்துவார்கள். இந்த தீர்த்தத்திற்கு கீழ்ப்பாலில் இருடி தீர்த்தம் என்று ஒரு தீர்த்தம் உண்டு. இதில் நீராடி இருடீசுரர் தாளை நினைந்து போற்றும் புண்ணியர் பிறவி நீங்கி கயிலை சார்ந்து வாழ்வர். அத்தலத்திற்கு கீழ்ப்பால் விஷ்ணு தீர்த்தம் என்று ஒரு தீர்த்தம் உண்டு. அதில் மூழ்கி அங்குள்ள கோவிலில் வீற்றிருக்கும் இராமனை தரிசிப்போர்கள் வித்தராகி வைகுண்டம் பெற்று வாழ்வர். திருநெல்வேலி புராண வசனம் என்னும் நூலில் உள்ள திருப்புடைமருதூர் சருக்கத்தில் இருந்து ஒரு பகுதி. இங்கு அருள்பாலிக்கும் சுவாமியின் திருநாமம் ஸ்ரீ நாறும்பூநாதர். திருச்சிற்றம்பலம்.